நண்பர்களே, புதிய தகவல்களோடு நாம் மீண்டும் சந்திக்கின்றோம். இப்பொழுது ஈரானுக்கு வாழ்வா சாவா என்ற பிரச்சனை. இஸ்ரேலை எவ்வாறாவது முடித்துவிட வேண்டும். இப்பொழுது இஸ்ரேலுக்கும் அதான் பிரச்சனை. ஆனால் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா துணையாக நிற்கிறது. இந்த யுத்தத்தில் வெல்லப்போவது யார் என்பது அல்ல பிரச்சனை. பிரச்சனை எவ்வாறாக இந்த யுத்தம் போக போகிறது என்பதுதான் மிக முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஈரான் புதிய புதிய ஆயுதங்களை வைத்திருக்கிறது. அணு ஆயுதம் வைத்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். இன்னும் அணு ஆயுதம் தயாரிக்கப்படவில்லை. ஆனால் இஸ்ரேல் சொல்கிறது இன்னும் 2 நாளுக்குள் அணு ஆயுதம் தயாராகி விடும் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏனெனில் அப்படி சொன்னால் தானே அடிக்கலாம். ஆகவே இப்பொழுது புதிய பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்கிறது. அமெரிக்கா தற்பொழுது இந்த யுத்தத்துக்குள் இணைகிறது. அமெரிக்கா ஈரானுக்கு நேரடியாக அடிக்கப் போவதாகவே தகவல்கள் தெரிவிக்கின்றன, ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் கட்டுப்பாட்டை மீறி செல்கின்ற அபாயத்தில் இருக்கிறது. தற்பொழுது அமெரிக்க கடற்படை மத்திய கிழக்குக்கு இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலை அனுப்பியிருக்கிறது. USS Nimitz என்ற விமானம் தாங்கி கப்பல் அதன் 9 விமான படைகள் மற்றும் 5 நாசகார கப்பல்கள் உட்பட ஒரு துணைப்படையோடு அரேபிய கடலில் உள்ள USS கால்வின்சன் தாக்குதல் குழுவில் சேருவதற்கு தென்சீன கடலிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது லேட்டஸ்ட் செய்திகள் அதுதான். அணுசக்தியால் இயங்கும் இந்த கப்பல் பழைய கப்பல். ஆனால் அமெரிக்க விமானப்படை எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் ஐரோப்பாவுக்கு மாற்றப்படுகின்றன. இந்த கப்பல் வந்து கொண்டிருக்கிறது. மத்திய தரை கடலில் உள்ள 2 நாசகார கப்பல்கள் இஸ்ரேலுக்கு அருகில் வருவதையும், மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களில் உள்ள இராணுவ குடும்பங்களை அங்கிருந்து பாதுகாப்புக்காக வீடு திரும்ப அனுமதி வழங்கப்படுவதையும் கண்ட செய்தியாளர்கள் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்களில் உள்ள இராணுவ குடும்பங்கள் தங்கள் பாதுகாப்புக்காக வீடு திரும்ப அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் தனது நீண்டகால பிராந்திய போட்டியாளருடைய இராணுவ தலைமை மற்றும் அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக திடீரென்று அணுசக்தி இருக்கிறது, அணுசக்தி அணுகுண்டுகள் இருக்கின்றன என்று ஈரானுக்கு எதிராக மற்றும் ஆயத்துல்லா அலி கொமைனிக்கு எதிராகவும் இந்த திடீர் பிரச்சாரத்தை தொடங்கிய பின்னர் ஈரானிலே 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் வான்வழி தாக்குதல் மூலமாக. இஸ்ரேலில் 20க்கும் மேற்பட்டவர்களும் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல ஏன் இஸ்ரேலில இறப்பு குறைவென்றால் அவர்கள் பங்கருக்குள்ள போய்விடுவார்கள். அவர்களுக்கு தொழில்நுட்ப வசதிகள் இருக்கின்றன. உடனடியாகவே அவர்கள் போன்களுக்கு மெசேஜ் வரும். அது உக்ரைனிலும் இருக்கிறது. அவ்வாறு மெசேஜ் வந்தோடனே அவர்கள் உடனடியாக பங்கருக்குள் போய் தங்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள்வார்கள்.
இந்த நெருக்கடி குறித்து டொனால்ட் ட்ரம்ப் பொதுவில் முன்னுக்கு பின் முரணான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு ஒப்பந்தம் செய்யக்கூடிய நேரம் என்று அவர் சொல்கின்றார். ஒரு நாள் அப்படி சொல்கின்றார். இன்னொரு நாள் சொல்கின்றார் ஈரானை எதிர்த்து போராட வேண்டி வரும் என்றும் குறிப்பிடுகின்றார். இப்பொழுது ஈரானை சுத்தி உள்ளே சுத்தித்தான் விமானம் தாங்கி கப்பல்கள் எல்லாம் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் தெரிவிக்கும் பொழுது மத்திய கிழக்கிலே கூடுதல் தற்காப்பு திறன்கள் தேவை என்று தெரிவித்திருக்கின்றார். ஆகவே எல்லோரும் மத்திய கிழக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள், சென்று கொண்டிருக்கின்றன. ஹெக்செத் சொல்கின்றார், பிராந்தியத்துக்கு என்னென்ன இராணுவ வசதிகள் வேணுமோ அவற்றை நாங்கள் அனுப்புவோம், ஆனால் என்னென்ன இராணுவ வசதிகளை அனுப்ப போகிறோம் என்பதை அவர் வெளியிடவில்லை. நேற்று திங்கட்கிழமை அதிக எண்ணிக்கையிலான அமெரிக்க இராணுவ எரிபொருள் நிரப்பும் விமானங்களை அங்கே நிறுத்தியிருக்கிறார்கள். மத்திய கிழக்குக்கு மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலை நகர்த்துகிறார்கள் என்று ராய்ட்டர்ஸ் செய்தி இப்பொழுது தெரிவிக்கிறது. அமெரிக்க படைகளை பாதுகாப்பது எங்களது முன்னுரிமை. கட்டாரிலே 10,000 அமெரிக்க படைகள் இருக்கின்றன. கத்தார், ஈராக், சிரியாவில் இன்னும் இல்லை. மற்றது UAE, Saudi Arabia போன்ற இடங்களில் அமெரிக்க படைகள் நிலைகள் இருக்கின்றன. அதனை பாதுகாக்கும் நோக்கத்தோடு இந்த மூ நடக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஹெக்செத் சமூக ஊடகத்தளம் எக்ஸிலே சொன்னார், அமெரிக்க படைகளை பாதுகாப்பது எங்களுடைய முன்னுரிமை, மேலும் இந்த பிராந்தியத்தில் தற்காப்பு நிலையை எடுக்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த இராணுவ நகர்வு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சில தகவல்களின்படி கடந்த சில நாட்களாக இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு ட்ரம்ப் அதிக ஆதரவை தெரிவித்து வருகின்றார். ஈரானை தாக்கத்தான் வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஈரானின் மத தலைவர் அலி கமேனியை கொல்லும் இஸ்ரேலிய திட்டத்தை அவர் நிராகரித்தார். ஊடகவியலாளர்களுக்கு சொல்லும் பொழுது அவ்வாறு இல்லை, நான் விடமாட்டேன் அவரை கொல்லுவதற்கு என்று சொன்னார். ஆனால் இப்பொழுது அவர் என்ன சொல்கின்றார்? அனைவரையும் உடனடியாக தெஹ்ரானை விட்டு காலி செய்யுமாறு, மக்களை காலி செய்யுமாறு வலியுறுத்தினார். இப்ப நேற்று முன்தினம் என்ன நடந்ததுன்னா, அரை மணித்தியாலத்துக்குள்ள தெஹ்ரானுக்கு அடிக்க போகின்றோம், நீங்கள் அந்த இடங்களை விட்டு காலி செய்யுங்கள் என்று அந்த மக்களை அறிவுறுத்து விட்டு அரை மணித்தியாலத்துக்குள் அடித்து நொறுக்கி விட்டார்கள் தெஹ்ரானை. ஈரான் அமெரிக்காவோடு அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னார். ஈரான் சொல்கிறது, அணுசக்தியே இல்லையே எங்கள்கிட்ட, திரும்ப என்ன கையெழுத்திடுறது? இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகிவிட்டன, INDIA வும் விலகிவிட்டது, பாகிஸ்தானும் விலகிவிட்டது. இங்கே பிரான்சிடமும் பிரிட்டனிடமும் அமெரிக்காவிடமும் இஸ்ரேலிடமும் INDIA, பாகிஸ்தான் போன்ற நாடுகள், ரஷ்யா போன்ற நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆகவே இதில் பல நாடுகள் ஏற்கனவே வெளியாகிவிட்டன. இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இந்த அணு ஆயுத கட்டுப்பாட்டு ஒப்பந்தத்திலிருந்து முதலாவது வெளியேறிய நாடுகள். ஆகவே தற்பொழுது அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுங்கன்னா நீங்க வெளியேறி இருக்கிறீங்களே, உங்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டமா என்று ஈரான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியான ஒரு பதட்டத்தில் மத்திய கிழக்கு தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. ஈரானுக்கு அணு ஆயுதம் இருக்க முடியாது, அதை மீண்டும் மீண்டும் சொன்னேன். அனைவரும் உடனடியாக தெஹ்ரானை காலி செய்யுங்கள் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் பதிவிலே அவர் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேலின் மிருகத்தனமான நடத்தைக்கு ட்ரம்ப் பல விஷயங்களை கொண்டு அவர்களை அடக்க வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று அவர் ஆதரவளித்திருக்கின்றார். காசாவில் இஸ்ரேலின் மிருகத்தனமான நடவடிக்கைக்கு ட்ரம்ப் பல மாதங்களாக ஆதரவளித்த பின்னர் ஈரானுடைய தாக்குதல்கள் தற்பொழுது வந்திருக்கின்றன. இதில் நிரந்தர போர் நிறுத்தம் கோரும் தீர்மானத்தை நிராகரிக்க ஐக்கிய நாடுகள் சபையிலே அமெரிக்காவின் வீட்டோவை பயன்படுத்தியதும் அமெரிக்காதான். ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கும் நிலைக்கு நெருக்கமாக இருப்பதாக நம்புவதால் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருப்பதாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறது. இப்ப அணு ஆயுதம் இருக்கிறது என்ற காரணத்தினால் ஈரானை அடிக்கிறோம் என்று சொல்கின்ற இஸ்ரேல், காசாவில் பணைய கைதிகள் இருக்கிறார்கள், அதற்காக அடிக்கிறோம் என்று முழு காசாவையும் அழித்து விட்டார்கள். எந்த விதமான யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கும் அவர்கள் வரவில்லை. சரி, இந்த நிமிட்ஸ் கப்பலை பற்றி பார்ப்போம். 1975ஆம் ஆண்டு முதல் முதன் முதலில் இயக்கப்பட்ட நிமிட்ஸ் கப்பல் கடற்படையின் பழமையான விமானம் தாங்கி கப்பலாகும். 2026 அது ஓய்வு பெற திட்டமிட்டது. ஏனெனில் 75 இருந்து மிக நீண்ட காலமாக இருப்பதன் காரணத்தினால தற்பொழுது அந்த கப்பலை கடற்படையிலிருந்து நீக்க யோசித்தார்கள். ஆனால் தற்பொழுது அது இந்த இறுதி யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக வருகிறது. நிமிட்ஸ் விமானம் தாங்கி கப்பல் கடற்படையில் மிகப்பெரிய கப்பலாகும். கப்பலின் ஆரம்பம் முதல் முடிவு வரை கிட்டத்தட்ட 1100 அடி நீளம் கொண்டவை. அவற்றின் அணு மின் நிலையங்கள் காரணமாக எரிபொருள் நிரப்பாமல் 20 ஆண்டுகள் தொடர்ந்து இயங்கும் திறன் கொண்டது இந்த கப்பல். கப்பல் என்ஜின்கள் 20 ஆண்டுகள் தொடர்ந்து இயங்கும். ஏனெனில் அணு மின் நிலையம் உள்ளுக்கு இருக்கு, ஸ்மால் சின்ன சின்ன அணு மின் நிலையம் இருக்கு. அதிலிருந்து தான் அதுக்கு சக்தி வருது, எரிபொருள் வருகிறது. இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்து 5வது நாளாக வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதால் போர் நிறுத்தத்தை மட்டுமல்ல, ஒரு உண்மையான முடிவை தான் தேடுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்கின்றார். முதலாவது சொல்கின்றார், இந்த கப்பல் வருவது இஸ்ரேலுக்கு வருகின்ற ஏவுகணைகளை தடுப்பதற்காக என்று. ஆனால் இந்த கப்பல் விமானம் தாங்கி கப்பல், அணு ஆயுதங்களை தாங்கியிருக்கிற கப்பல். அணு ஆயுதங்கள் இப்பொழுது போட மாட்டார்கள். ஆனாலும் கூட விமானம் தாங்கி கப்பல் இதிலிருந்து ஈரானுக்கு தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். கனடாவில் நடந்த குரூப் ஆஃப் 7 G7 மாநாட்டிலே, உச்சி மாநாட்டில் முன்கூட்டியே புறப்பட்ட பிறகு செவ்வாய்க்கிழமை அன்று ஏர்போர்ஸ் ஒன்னிலே செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். போர் நிறுத்தத்தை எதிர்பார்க்கவில்லை என்று கூறுகின்றார். போர் நிறுத்தம் நடக்காது, போர் நிறுத்தத்தை விட சிறந்ததை நாங்கள் பார்க்கிறோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதாவது இன்னும் ஒரு விஷயத்தையும் சொன்னார். இந்த மூன்று சொற்களும் மூன்று வசனங்களும் மிக முக்கியமானவை. ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டை வலியுறுத்துகின்றார். போர் நிறுத்தத்தை விட சிறந்தது என்றால் என்ன? ஈரானை அழித்தொழிப்பது, ஆயத்துல்லா கொமேனியினுடைய ஆட்சியை இல்லாமலாக்குவது. போர் நிறுத்தத்தை எதிர்பார்க்கவில்லை என்றும் ட்ரம்ப் தற்பொழுது குறிப்பிடுகின்றார். ஆகவே விலாங்கு மீன் போல பாம்புக்கு வாலையும் மீனுக்கு தலையையும் காட்டுகின்ற ஒரு நிலைமையில் ட்ரம்ப் இருக்கின்றார். சமூக ஊடக தளமான ட்ரூத் சோசியலில் மோதலில் போர் நிறுத்தத்தில் பணியாற்றுவதற்காக உச்சி மாநாட்டிலிருந்து வெளியேறியதாக கூறப்பட்ட கருத்தை ட்ரம்ப் மறுத்தார். அவர் நேரத்தோட வெளியில வந்துட்டார். அப்ப இந்த போர் நிறுத்தத்தில் ஈடுபடுவதற்காகத்தான் அவர் வெளியில வந்தார் என்று ட்ரூத் சோசியல் பதிவில குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர் அதை மறுத்தார். போர் நிறுத்தம் வராது, ஒன்றில் ஈரான் முடிய வேண்டும் அல்லது அணு ஆயுதம் இல்லாமலாக வேண்டும் என்கின்ற மனநிலையில் ட்ரம்பும் இருக்கிறார், நெத்தன்யாகுவும் இருக்கிறார்கள். எந்த வகையிலும் எந்த வடிவத்திலும் அமைதி பேச்சுவார்த்தைக்காக ஈரானை அணுகவில்லை என்று ட்ரம்ப் சொல்கின்றார். அவர்கள் பேச விரும்பினால் என்னை எப்படி அணுகுவது என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மேசையில் இருந்த ஒப்பந்தத்தை எடுத்திருக்க வேண்டும், அப்ப நிறைய உயிர்களை காப்பாற்றி இருப்பார்கள் என்று எல்லா இந்த யுத்த விரும்பிகளும் சொல்வதை போலத்தான், யுத்த கொலைகாரர்களும் சொல்வதை போலத்தான் அவரும் சொல்கின்றார். அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் 6வது சுற்று கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஓமானில் நடைபெற இருந்த சூழ்நிலையில் வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ஈரான் மீது குண்டுவீச்சை நடத்தியது. அதுக்கு பிறகு ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரையல. மறுபக்கம் அமெரிக்கா பேச்சுவார்த்தையை அர்த்தமற்றதாகும் வகையிலே செயல்பட்டது. ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி சொல்கின்றார், இந்த இஸ்ரேல் ஈரானின் பிரதேசத்தை குறிவைக்க அனுமதிப்பதன் மூலம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நீங்கள் விரும்பவில்லை என்பதைத்தான் தெளிவாக தெரிகிறது என்று அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு முன்பு யுரேனியம் செறிவூட்டலை உள்ளடக்கிய ஒரு அமெரிக்க திட்டத்தை ஈரான் நிராகரித்தது. பேச்சுவார்த்தைகளை முன்னேற்றுவதற்கான முயற்சியில் ஒரு எதிர் திட்டத்தை, வேறு திட்டத்தை வழங்க அது யோசித்தது. ஆனால் தற்பொழுது ஈரான் மீதான தாக்குதல்களில் கிட்டத்தட்ட இதுவரை 220க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அடுத்த 2 நாட்களில் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்று ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார்.
ஈரானின் தலைநகரான தெஹ்ரானிலிருந்து அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று G7 உச்சி மாநாட்டிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பு திடீரென்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். அதற்கு பிறகுதான் இந்த யுத்த கப்பல்கள் ஈரானை நோக்கி நகர்த்தப்படுகின்றன. ஏற்கனவே மிடில் ஈஸ்டில் கப்பல் ஒன்று நிற்கிறது. ட்ரம்ப் தன்னுடைய கருத்துக்களால் எண்ணெய் ஊற்றி எரிப்பதாக சீனா குற்றம் சாட்டியிருக்கிறது. அச்சுறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையில் தீவிரத்தை தணிக்க உதவாது இந்த விஷயம், மாறாக மோதலை தீவிரப்படுத்தி விரிவுபடுத்தும் என்று சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தற்பொழுது வாழ்வா சாவா என்ற நிலைமைக்கு ஈரான் வந்துவிட்டது. இப்பொழுது கப்பல்கள், யுத்த கப்பல்கள் நகர்த்தப்படுகின்றன. இதன் மூலமாக ஈரானை தாக்கக்கூடிய வாய்ப்பு இன்றோ நாளையோ ஏற்படக்கூடும். ஏனெனில் ஈரான் அதிகமாக இஸ்ரேலை தாக்கி அழித்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்கா தன்னுடைய நண்பரை, தன்னுடைய மாநிலத்தை, இஸ்ரேல் ஒரு மாநிலம் என்றுதான் குறிப்பிட வேண்டும், அதனை தாக்குவதற்கு எப்பொழுதும் அனுமதிக்காது. இந்த யுத்தம் வேறொரு திசைக்கு கொண்டு செல்ல போகிறது என்பதை நாம் நினைக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.